மீன ராசி அன்பர்கள் அப்படின்னு சொன்னாலே அந்த ராசிக்கு அதிபதி குரு. அந்த குருன்ற ஸ்தானத்துக்கு தகுந்த மாதிரியான ஒரு குணாதிசயங்கள் இந்த ராசி அன்பர்கள் கிட்ட அதிகமாக இருக்கும். ஒரு பயம் அப்படின்ற ஒரு சொல்லே இவர்களுக்கு பிடிக்காது. ஏன்னா பயந்து பயந்து எதுவுமே செய்ய போறது கிடையாது. அதனால அந்த பயம்ன்ற ஒரு வார்த்தையே பிடிக்காது. துணிஞ்சு சில விஷயங்களை செய்யணும். நல்ல ஒரு அது ரிஸ்காக இருந்தாலும் பரவாயில்ல, அல்ல ஒரு நல்ல ஒரு அமைப்பாக இருந்தாலும் பரவாயில்ல, துணிஞ்சு செயல்படணும் அப்படின்ற ஒரு அமைப்பு இந்த மீன ராசி என்பர்களுக்கு அதிகமாக இருக்கும். அதே சமயத்துல இந்த மீன ராசி என்பர்கள் மற்றவர்களினுடைய வாழ்க்கைக்கு அதிகப்படியாக அறிவுரை கூறுபவர்களாக இருப்பாங்க. எல்லா இடத்துலயும் போயிட்டு அவர்கள் எந்த மாதிரியாக இருக்கணும், எந்த மாதிரியாக இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரியான ஒரு அறிவுரை கூறும் ஒரு நபர்களாக தான் அதிகப்படியாக இருப்பாங்க. இதே விஷயத்துல இவர்களுடைய சொந்த வாழ்க்கையிலையும் அனுபவிக்கக்கூடிய ஒரு தருணம் அதிகமாக இருக்கும். எல்லா இடத்துலயும் அறிவுரை கூறுபவர்களாகவும் அறிவுரையை கேட்பவர்களாகவும் இருப்பார்களே ஒழிய ஒரு கோபம் அப்படின்றது இவர்களுக்கு பெரிய அளவுக்கு ஒரு வராத ஒரு நபர்களாக தான் இருக்கும். சூதுவாது அப்படின்ற ஒரு சூழ்ச்சி குணம் அப்படின்றது இந்த மீன ராசி என்பவர்கள் கிட்ட அறவே இருக்காது. தன்னால வாழ்ந்தவர்கள் தான் நிறைய பேர் இருப்பாங்களே ஒழிய மற்றவர்கள்னால இந்த மீன ராசி என்பர்கள் வாழ்ந்த சரித்திரமே கிடையாது. அந்த அளவிற்கு இந்த மீன ராசி என்பர்கள் எல்லாத்தையுமே கொடுத்துதான் பழக்கமே ஒழிய திரும்ப பெற்று வழக்கமே கிடையாது. அந்த அளவிற்கு இந்த மீனராசி என்பர்களினுடைய வாழ்க்கையாகப்பட்டது ஒரு தியாகம் நிறைந்த வாழ்க்கைன்னே சொல்லலாம். மற்றவர்களுக்காக கொடுத்து கொடுத்து சிவந்த கை அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு இந்த மீனராசி என்பர்களினுடைய ஒரு வருமானங்கள் அதிகப்படியாக இருக்கும். இந்த காலகட்டம் ஐப்பசி மாதம் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, சனி இன்னும் வக்ரத்தன்மையோடு தான் இருக்கிறாரு. அதனால எந்த ஒரு பெரிய சேஞ்சஸும் கிடையாது. சனி வக்ரத்தன்மை முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு ஏதாவது ஒரு குழப்பங்கள், சில தடைகள் வர்றதுக்கு உண்டான ஒரு அமைப்பாக இருக்கும். உங்களுடைய 9ஆம் இடத்துல செவ்வாய் ஆட்சி பெற்று வரப்போறாரு. அதனால குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல, தகப்பனார் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஒரு நல்ல ஒரு ஆதாயங்கள் கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நல்ல ஒரு மாற்றத்தை நோக்கி நகரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். மாற்றம்னு பாத்தீங்கன்னா நல்ல ஒரு உயர்ந்த வளர்ச்சியை அடையக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இந்த மீன ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திர அன்பர்கள் பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி 3 நட்சத்திர அன்பர்களையும் உள்ளடக்கியது இந்த மீன ராசி. இந்த மீன ராசி அன்பர்கள் எப்போதுமே அதிகப்படியாக காசு செலவு பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. காலபுருஷனுக்கு விரயஸ்தானம், அதே மாதிரி அயன சயன ஸ்தானமும் கூட இந்த மீன ராசி அன்பர்கள். அதனால கொஞ்சம் அப்படி ஓரளவுக்கு சம்பாதிச்சுட்டோம் அப்படின்ற ஒரு அமைப்பு வந்துருச்சு அப்படின்னா ரொம்ப ரிலாக்ஸ் ஆக ஆரம்பிச்சிடுவாங்க. அந்த சம்பாத்தியம் என்னைக்கு கரையுதோ அன்னைக்குதான் திரும்ப மீண்டு எழக்கூடிய ஒரு நண்பர்களாக இருப்பாங்க. அதனால ரொம்ப ஏமாற்றம் அப்படின்றது இவர்களுக்கு அதிகப்படியாக இருக்கும். ஏமாற்றம்னா பாத்தீங்கன்னா மற்றவர்களுக்காக கொடுத்து கொடுத்து அந்த ஏமாற்றம் அதிகமாக இருக்கும். அதனால இந்த மீனராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டம் தொழில் சம்பந்தப்பட்ட ஒரு வளர்ச்சிகளும் வேலை சம்பந்தப்பட்ட சில மாற்றங்களையும் அடையறதுக்கு உண்டான ஒரு நேரமாக தான் இருக்கும். மாற்றங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா வேலை ரீதியாக உங்களுக்கு உயர் பதவிகள், நல்ல ஒரு அந்தஸ்துகள் கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரம். வேலை மாற்றங்கள் அப்படின்றது அதிகப்படியான பேர் செய்யக்கூடிய ஒரு நேரம். ஒரு வேலையை விட்டுட்டு இன்னொரு வேலைக்கு போகக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். அதுல எல்லாம் நல்ல டெவலப்மெண்ட் அப்படின்றது கண்டிப்பாக இந்த மீன ராசி என்பர்களுக்கு அதிகப்படியாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக தான் இருக்க போகுது. இந்த காலகட்டத்துல மீன ராசி என்பர்கள் தன்னுடைய சொந்த தொழில்ல சின்ன சின்ன மாற்றங்களையும் சொந்த தொழில் சம்பந்தப்பட்ட முதலீடுகளை சேகரிக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பாகவும் இருக்கும். நிறைய மீனராசி என்பர்கள் பாத்தீங்கன்னா பார்ட்னர்ஷிப்ல தான் தொழில் பண்ணிட்டு இருப்பீங்க. அந்த பார்ட்னர்ஷிப் சம்பந்தப்பட்ட தொழில்ல இந்த காலகட்டம் நல்ல வளர்ச்சி அடையக்கூடிய ஒரு நேரம். ஏன்னா சுக்கிரன் அங்கிருந்து நீச்சமாகி உங்களுடைய 8ஆம் இடத்திற்கு ஆட்சி பெற்று போகிறார். அதனால பார்ட்னர்ஷிப்ல இருந்த சில தொந்தரவுகள்லாம் நீங்கிறதுக்கு உண்டான ஒரு நேரம். புதனும் உங்களுடைய 9ஆம் இடத்துல 8ஆம் இடத்துல இருந்து 9ஆம் இடத்திற்கு பெயர்ச்சியாகி வர்றதுனால அந்த பார்ட்னர்ஷிப் தொழில்ல நல்ல வாய்ப்புகள், நல்ல ஒரு வருமானங்கள் கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பாகவும் இருக்கும். மீடியா சம்பந்தப்பட்ட துறையில இருக்கிறவங்களுக்கு வாய்ப்புகளை இழக்கக்கூடிய ஒரு தருணம். உங்களால சில வாய்ப்புகளை செய்ய முடியாத ஒரு கண்டிஷனா இருக்கும். அங்க உங்களுக்கு ஏதாவது ஒரு கண்டிஷன்ஸ் அப்ளை பண்ணி கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த கண்டிஷன்ஸ செய்ய முடியாம ஒரு சூழ்நிலையில மாட்டிக்கக்கூடிய ஒரு நேரமாக இந்த மீன ராசி என்பவர்களுக்கு இருக்க போகுது. அடுத்து பாத்தீங்கன்னா வெளியூர் வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு நல்ல வருமானம் சம்பாதிக்கக்கூடிய ஒரு நேரம் தான் இந்த ஐப்பசி மாதம். பாத்தீங்கன்னா உங்களுடைய தொழிலாக இருக்கட்டும், உங்களுடைய வேலையாக இருக்கட்டும், மறைமுக வருமானம் நிறைய வரும். கமிஷன் சம்பந்தப்பட்ட வருமானம் நிறைய வர்றதுக்கு உண்டான ஒரு அமைப்பாக இருக்கு. உங்களுடைய திருமண உறவுகள்ல, அதாவது கணவன் மனைவி உறவுகள்ல ஒரு சின்ன ஒரு விரிசல் ஏற்படுறதுக்கு, தேவையில்லாத ஒரு பிரிவுகள் ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அதனால இதெல்லாம் சுய ஜாதகத்துல நீங்க செக் பண்ணிக்கணும். உங்களுடைய திசாபுத்தி நல்லா இருக்கு அப்படின்னா இந்த கணவன் மனைவி பிரிவு எல்லாம் பெரிய அளவுக்கு பாதிப்பை கொடுக்காது. இது தற்காலிக சூழ்நிலை தானே. அதனால அந்த கணவன் மனைவி பிரிவு எல்லாம் திசாபுத்தி நல்லா இருந்தது அப்படின்னா பாதிப்பை கொடுக்காது. தொழில் சம்பந்தப்பட்ட முன்னேற்றங்களும் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த மீன ராசி என்பவர்களுக்கு இருக்கும். தசாபுத்தி கெடுதலான தசாபுத்திகளாக இருந்தது அப்படின்னா வியாதி சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள். வியாதி பாத்தீங்கன்னா ஒரு வியாதி ரெண்டு வியாதி இருக்காது, கிட்டத்தட்ட ஒரு 4 வியாதி இருக்கும். அதாவது இதயம் சம்பந்தப்பட்ட வியாதிகள், ரத்தம் சம்பந்தப்பட்ட வியாதிகள், நரம்பு சம்பந்தப்பட்ட வியாதிகள், எலும்பு சம்பந்தப்பட்ட வியாதிகள், இது மாதிரியான அந்த 4 வகையான வியாதிகள் ஒரே நேரத்துல போட்டு உங்களை ஆட்பறிக்கக்கூடிய ஒரு டைமாக இருக்கும். தசாபுத்தி கெடுதலான தசாபுத்திகளாக இருந்ததுன்னா. அதனால இந்த மாதிரியான தசாபுத்திகளை பலன்கள் பார்க்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும், நியூமராலஜி படி பெயர் வைக்கணும்னு நினைக்கிறவங்களும் கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல மெசேஜ் அனுப்பி அதனுடைய விவரங்களை தெரிஞ்சுக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோபூர்ணா. நன்றி, வணக்கம்.